கிறிஸ்மஸ்னாலே கிறிஸ்மஸ் குடில், நட்சத்திரம், ஸ்டார்ஸு, கலர் கலராக லைட்ஸு, ஸ்வீட்ஸு, கிறிஸ்மஸ் தாத்தா அதாவது சாண்டா கிளாஸ்ன்னு பல அடையாளங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இவற்றோடு கிறிஸ்மஸ் விழாவுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயேசு கிறிஸ்து பிறந்த நாளான December 25 தான் நம்ம கிறிஸ்மஸ் பண்டிகைன்னு கொண்டாடுறோம். ஆனால் ரஷ்யா, உக்ரைன், ரோமேனியா, கிரீஸ் போன்ற நாடுகளில் இருக்கிற கிறிஸ்துவர்கள் ஜனவரி 7ஆம் தேதி தான் கிறிஸ்மஸ் விழாவாக கொண்டாடுறாங்க. சுமார் 2000 ஆண்டுக்கு முன்னாடி கிறிஸ்து பிறந்தாரு என்ற பொதுவான கணக்கீட்டின் அடிப்படையில் இந்த வருஷம் வந்து 2025 இது கிறிஸ்து பிறப்போட ஜூப்ளி ஆண்டா கிறிஸ்துவ மக்கள் கொண்டாடுறாங்க. 16ஆம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா விக்டோரியா மகாராணி வந்து அவரோட கணவர் ஆல்பர்ட்டுக்கு கிறிஸ்மஸ் கிரீட்டிங் கார்ட்ஸும் கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. மேலும் பட்டாசு வெடிச்சு கிறிஸ்மஸ் மரம் வச்சு கிறிஸ்மஸை கொண்டாடி இருக்காங்க. இந்த வழக்கத்தை கிறிஸ்மஸ் விழாவா கொண்டாடி பிரபலப்படுத்தி இருக்காங்க. செகண்ட் வேர்ல்டு வரப்போ நார்வே நாட்டுக்கு லண்டன் ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதற்கு நன்றி கடனா நார்வே நாட்டு மக்கள் ஒவ்வொரு வருடமும் லண்டன் மக்களுக்கு கிறிஸ்மஸ் மரங்களை அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு சில நாடுகளில் கிறிஸ்மஸ் தாத்தாவுக்கு உதவி செய்யக்கூடியவர்களை கிறிஸ்மஸ் ஹெல்ப்னு அழைப்பாங்க. இந்த கிறிஸ்மஸ் ஹெல்ப்புகள் வந்து சிவப்பு மற்றும் பச்சை நிறத்துல நீண்ட காதுடைய பொம்மைகளா ஓவியங்களாகவும் உருவாக்கி கிறிஸ்மஸை கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி கிறிஸ்மஸ் குறித்த தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அனைவருக்கும் மெரி கிறிஸ்மஸ். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.